பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து தட்டைப்பயிராக்கம் வேக வச்சு வைக்கிறோம். இதில் வந்து என்ன செய்திருக்கோம்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தட்டைப்பயிரும் தக்காளி போட்டிருக்கோம். வேணும்னா ஒரு 2 பூண்டு சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. இவ்வளோதான். மஞ்சத்தூளும் போட்டிருக்கோம். இது நல்லா வேகட்டும். அப்புறம் நம்ம சமையல் வேலையை நடக்கலாம். பாருங்கள், காலையிலே காக்கா வந்து இந்த இங்கேருந்து இது முட்டைன்னு சொல்லிட்டு அதை கொத்துது பாருங்க காக்கா. வாங்கப்பா, வாங்க வாங்க, வந்துட்டாங்க பாருங்க. பார்த்தீங்களா, மும்மூர்த்திக்காக வந்துட்டாங்க. இவங்க எல்லாம் வரக்கூடியது நடக்கக்கூடியது தான். இப்போ நம்ம வந்து இது சாப்பாடு சமைக்கலாம், பார்க்கலாம் வாங்க. தெரியுதா இல்லையா? ஓகேவா? தெரியும். ஆ சரி, லென்த் வீடியோ பார்க்கோம் இன்னைக்கு. நம்ம இது வேகட்டும். சாப்பாடை வந்து போசிலே வடிச்சிட்டோம். சாப்பாடை எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போசியில் வடித்த பறவை அடுப்பில் போடணும் பார்த்துருங்க. இது வந்து நம்ம காக்காய்க்கு கொஞ்சம் சோறு வாங்க. பாருங்க, என் காக்கா வந்து இந்த சாப்பாடு எப்பவுமே நான் இதில் தான் வைப்பேன். இப்போ வருவாங்க பாருங்க.
யாரும் ஃபோன் அடிக்கிறாங்க. 34 234.
இப்போ வருவாங்க பாருங்க சாப்பிட. இதை கொஞ்ச நேரம் பாருங்க. மக்களே, இப்போ பாருங்கள் தட்டைப்பயிராக்கம். இனி இப்போ நம்ம அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோன் வந்துட்டு இருக்கு, அப்புறமா நான் போடுறேன் பாருங்க வீடியோ.